ஹாய், நான் உங்கள் Shubham Tailoring class. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸ் தைக்கிறதை எப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். பேக் சைடில் வந்து கொக்கி வச்ச மாதிரி. இப்போ வாங்க தைக்கிறதை எப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கையை நான் வந்து தைச்சி எடுத்துக்கிறேன். இந்த கையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்டர் இருக்குது. பார்டர் பெருசாக இருக்கிறதுனால தான் வந்து கொஞ்சம் நீட்டு கை. கை நீளம் வந்து பத்து. கை வந்து வெளிப்பகுதியை வச்சுருக்கேன். இந்த லைனிங் வந்து வெளிப்பகுதியை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீட்டாக ஒரு தையல் இப்படி எடுத்துட்டு படிமான தையல் அடுத்தது போட்டுக்கலாம். கரெக்டாக அப்படி எடுத்துருங்க. படிமான தையல் ரொம்ப ஓரத்தில் ஓட்ட தேவையில்ல, அதை கொஞ்சம் தள்ளி ஓட்டி எடுத்தாச்சு. இப்போ இப்படி திருப்பி போட்டுட்டு இப்போ இது ஃபுல்லாக வந்து ஃபுல் பண்ணிக்கலாம். ஃபுல் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்க துணியை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். துணி வந்து ரொம்ப சுருக்கமாக இருந்தால் அப்படியே தைக்காதீங்க, அதை அயன் பண்ணி தைக்கிறது நல்லது. அயன் பண்ணி தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஃபினிஷிங் நம்ம ரொம்ப அழகாக கிடைக்கும். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி இப்படி எடுத்துடலாம். தைச்சி முடிச்சாச்சு. ரெண்டு கையுமே வந்து பார்த்திங்கன்னா தைச்சி முடிச்சாச்சு. இது ரெண்டாக மடிச்சுக்குங்க. ரெண்டாக மடிச்சுட்டு கைப்பிடிப்பு வந்து அஞ்சு இன்ச்சு. இப்போ இதை நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். லேஸ் வைக்கிறதுக்காக தான். ஸோ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு இன்ச்சு. இப்போ நம்ம லேஸ் வைக்கக்குள்ளே ஒரு கால் இன்ச்சு மட்டும் எடையை தள்ளி நம்ம வைக்க போகிறோம். இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணியிருக்கேன்னா சரியாகவே தெரிய மாட்டேங்குது. இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோன்னா இங்கேருந்து கால் இன்ச்சு இந்த லேஸ் தான் நம்ம வைக்க போகிறோம். இதில் காப்பர் இருக்கிறதுனால காப்பரில் லேஸ் வந்து கொஞ்சம் ஸ்டோன் வச்ச மாதிரி. எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். மார்க் பண்ணிவிட்டு லேஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக அந்த ஓரத்தில் அப்படி வச்சுட்டு தையல் போட்டுக்கோங்க. இந்த ஸ்டோனில் வந்து பார்த்திங்கன்னா நடு சென்டரில் தான் இருக்குது ஸ்டோனு, அதனால் ஊசி வந்து உடையாது. கரெக்டாக நம்ம அந்த ஊசி தைக்கக்குள்ளே கரெக்டாக தைக்கணும். ஸ்டோனில் பட்டுச்சு அப்படின்னா ஊசி உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ரெண்டு கையிலுமே தச்சு முடிச்சாச்சு. ஏன்னா தைச்சதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் முடித்ததுக்கப்புறம் நம்ம இந்த லேஸ் தைக்கிறோன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் முன்னெச்சரிக்கையாகவே தைச்சி முடிச்சாச்சு. இப்போ கொஞ்சம் ஈஸியாகவே நம்ம அட்டாச் பண்ணி தைச்சிடலாம். அடுத்தது முன்பகுதி. முன்பகுதியை லைனிங் வந்து பார்த்திங்கன்னா லைனிங்கில் வந்து முன்பகுதியில் கட் பண்ணக்கூடாது. அதாவது நம்ம கொக்கி வைக்கிறோம் இல்லைங்களா, இது வந்து பேக் சைடு கொக்கின்றதுனால முன்னாடி வந்து கட் பண்ணக்கூடாது. பட்டி இதெல்லாம் டாட்டெல்லாம் ஒரே மாதிரி தான். ஆனால் பேக் சைடில் மட்டும் கொக்கி கட் பண்ணி தைக்கிற மாதிரி வரும். லைனிங் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கழுத்தில் சுற்றிற ஒரு தையல் ரவுண்டாக, துணி நழுவாமல். இப்படி நழுவுச்சுன்னா ஊசி போட்டுக்குங்க. இப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி ஊசி இருக்கும். அதை கரெக்டாக ரெண்டு துணியும் நழுவாமல் இருக்கிறதுக்காக ஊசி போட்டு கூட நம்ம தைக்கலாம். கொஞ்சம் வழவழ துணியெல்லாம் நழுவும். இது வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக தான் இருக்குது, அதனால் நழுவாது. இதை தச்சு முடிச்சாச்சு. இதை கட் பண்ணிக்கலாம். அர்க்கர் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே வந்து அர்க்கர் பண்ணிக்கோங்க. நம்ம எதுக்கு இந்த அர்க்கர் பண்ணுறோம் அப்படின்னா, திருப்பி போடக்குள்ளே இந்த ரவுண்ட் ஷேப் நம்ம எப்படி தையல் போட்டிருக்கோமோ ரவுண்டாக, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த அர்க்கர் பண்ணிட்டோம் அப்படின்னா ரவுண்டாக வந்துடும். துணி வந்து எதுவும் எக்ஸ்ட்ரா இல்லாமல் கரெக்டாக அந்த தையல் போடுற அளவுக்கு ரவுண்டாக வந்துடும். இப்படி திருப்பி போட்டுக்குங்க. திருப்பி படிமான தையல். படிமான தையல் வந்து இந்த ஓரத்தில் போடாதீங்க. இங்கேருந்து கால் இன்ச்சு தள்ளி இந்த ஓரத்தில் போடுங்க. சுருக்கம் இல்லாமல் அழகாக ரவுண்டாக வந்து தையல் போட்டுரும்.
தையல் போட்டு முடிச்சுட்டு இந்த அப்படியே திருப்பிக்குங்க. திருப்பிட்டு ஃபுல்லாக வந்து படிமான தையல் ஃபுல்லாக போட்டுட்டு நம்ம எக்ஸ்ட்ரா துணியை விட்டு கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து கட் பண்ணி எடுத்துடணும். ஃபுல்லாக வந்து தச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம டாட் பிடிக்க போகிறோம். டாட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷோல்டர் இருக்குது இல்லைங்களா, இதை கரெக்டாக இதுக்கு நேராகவே வந்து இப்படி பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு இப்போ நம்ம டாட் பிடிக்கிறதுக்கும் இந்த கார்னர்லேருந்து மூணு இன்ச்சு நம்ம விடணும். மூணு இன்ச்சிலேருந்து ஒரு இன்ச்சு மட்டும் வச்சுட்டு ஹைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை இன்ச்சு பிடிச்சிக்கலாம். ஸோ இதை அப்படியே வச்சுட்டு இப்போ திருப்பிட்டு ஃபஸ்ட்டு டாட் பிடிச்சிட்டேன். அடுத்தது இந்த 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 பகுதியில் இன்னொரு டாட் பிடிச்சிக்கலாம். ரெண்டு டாட் பிடிச்சாச்சு. அடுத்தது நடு சென்டரில் டாட் பிடிச்சிக்கலாம். அதாவது வந்து ஹைட் வந்து பார்த்திங்கன்னா அகலம் வந்து ஒரு நாலரை இன்ச்சு நடு சென்டரில் வச்சுட்டு நாலரை இன்ச்சு இப்படி பிடிச்சிட்டு மெலிசாவே பிடிச்சிக்குங்க. நம்ம ஆம்கோல் அளவு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அங்கேருந்து கரெக்டாக ஃபஸ்ட்டு டாட் பிடிச்சிருக்கோம் பாருங்கள், அங்கேருந்து இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு விட்டுருங்க. இப்படி பிடிச்சிட்டு இங்கேருந்து மெலிசாக ஒரு டாட் பிடிச்சதுக்கப்புறம் அது ஆப்போசிட்டில் அதே மாதிரி. அடுத்தது வந்து பட்டி பிடிச்சி முடிச்சாச்சு. அடுத்தது பட்டி லைனிங் கிளாத் வந்து பட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம வந்து கட் ப கட் பண்ணக்கூடாது. நான் கட் பண்ணிட்டோன்னா அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் போடுற மாதிரி வரும். ஸோ அதனால் கட் பண்ணாமே வந்து வச்சுருங்க. நம்ம ஆல்ரெடி தச்சு வச்சுருக்கிறது லைனிங் வந்து கீழ்ப்பகுதி வச்சுக்குங்க. இப்படி வச்சுட்டு பட்டி வந்து வெளிப்பக்கம் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு இங்கேருந்தே வந்து நம்ம பட்டி கிட்ட இருந்து அந்த ஷேப்பை கொண்டு போவோம். நம்ம எப்படி பட்டி ஏற்றுவோம் அதே மாதிரி தான்.
அந்த கீழே அந்த பட்டி இருக்குது பார்த்தீங்களா, டாட் இருக்குல்லையா, அந்த டாட் வந்து முக்கோணமாக மடித்து விட்டுக்கணும். ஸோ எக்ஸ்ட்ரா பீஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த பக்கம் திருப்பிட்டு அப்படியே தையல். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா தையல் படிமான தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த கீழே இருக்க பீஸை நல்லா அப்படி இழுத்துட்டு மேலே இருக்க பீஸை இந்த மாதிரி இழுத்துட்டு படிமான தையல். ஏன்னா கீழே இருக்க பீஸை நீங்கள் இழுக்காமல் போட்டிங்கன்னா போயிட்டு கீழே நம்ம தையல் போடுறோம் இல்லைங்களா, போய் மாட்டிக்கும். இப்போ தைக்கக்குள்ளே துணி வந்து கம்மியாகும். இந்த மாதிரி தையல் வந்து ஃபுல்லாகவே வந்து படிமான தையல் வந்து அழகாக போட்டுக்குங்க, ரவுண்டாகவே போட்டுக்குங்க. படிமான தையல் போட்டு முடிச்சுட்டு இப்போ இங்கேருந்து மூணு இன்ச்சு, இந்த மூணு இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா மடித்து தைக்கிறதுக்காக. அதேமாதிரி இது ஆப்போசிட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக வந்து இந்த நீட்டுக்குமே வந்து மூணு இன்ச்சில் இந்த மாதிரி மடித்து ஒரு தையல் நீட்டாக வந்து போட்டுக்கலாம். படிமான தையல் போட்டு முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது பேக் சைடை எடுத்து தைச்சிடலாம். ஸோ ரெண்டாக மடித்து பார்த்தா இப்படி தான் தெரியும். அடுத்து பேக் சைடு நம்ம தைக்க போகிறோம். பாக்கு அடுத்து தான் வந்து வச்சுருக்கோம். பின்பகுதி தைக்கிறதுக்கு பாக்கழுத்து. ஸோ அப்படி வச்சுட்டு ஒரு தையல் போட்டுக்குங்க. இந்த இடத்துல இப்படி வரக்குள்ள இப்படி நிப்பாட்டிட்டு ஊசி உள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் துணியை வந்து கரெக்டாக அப்படி சுற்றணும். ஊசியை நீங்கள் மேலே எடுத்துகிட்டு சுற்றுனீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து தையல் வந்து மாறும். ஸோ அதுக்காக தான் ஊசி உள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பிக்கணும். தச்சு முடிச்சாச்சு. கட் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த கார்னரில் வந்து இந்த வி ஷேப்புக்கு இப்படி கட் பண்ணிக்கோங்க. இப்படி கட் பண்ணியாச்சுன்னா அந்த பா கழுத்து அழகாக வந்துடும். இதை நம்ம கட் பண்ணி விட்டாச்சு. இதை அப்படியே இப்படி திருப்பிட்டு படிமான தையல் வந்து போட்டுக்கலாம். இப்படி திருப்பிட்டு இப்போ படிமான தையல் வந்து போட்டுக்கலாம். ஃபுல்லாக பா ஷேப்பில் படிமான தையல் வந்து போட்டுக்கலாம்.
படிமான தையல் போட்டு முடிச்சுட்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தையல் போட்டு முடிச்சுட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது இந்த கீழே மடித்து தைக்கிறதுக்காக நம்ம ஆல்ரெடி தச்சு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை கரெக்டாக அந்த ஆம்கோல் அளவு கரெக்டாக வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க்கர் இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி இந்த இடத்துலையும் நம்ம மார்க் பண்ணிட்டு இதை அப்படியே மடித்து தைச்சிக்கலாம். மடித்து வச்சு தைச்சாச்சு. இப்படி ரெண்டாக வந்து மடித்து போட்டுட்டு நடு சென்டரில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு பட்டன் பீஸ், லைனிங் கிளாத்தை பட்டன் பீஸ் நம்ம வச்சுக்கலாம். இந்த பகுதியை வந்து இப்படி திருப்பி போட்டுருங்க. இது வந்து கொக்கி மாட்டுறது. இப்படி மடித்து ரெண்டாக அப்படி மடிச்சுட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை இன்னும் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துடலாம். கெட்டி தையல் நம்ம போடக்குள்ளே கெட்டி தையலை போட்டுடணும். திருப்பிட்டு இப்படி மடிச்சிங்க. தையல் மேலே தான் வந்து நம்ம மடிக்கிற பீஸை தையல் மேலே அப்படி வைக்கணும். We shape போட்டுக்கணும். நாலு கொக்கி வர அளவுக்கு தைச்சிக்கலாம். பார்டரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பா ஷேப்க்கு வந்து பார்டரை வச்சு தைக்கிறதுக்காக நான் ஆல்ரெடி தைச்சி வச்சு திருப்பி அதை அயன் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி வச்சு நீட்டாக ஒரு தையல் போட்டுருங்க. ஓரத்துலேயே போட்டுருங்க. கரெக்டாக அந்த ஓரத்துலேயே வச்சு நீட்டாக ஒரு தையல். அதிகமாக இருக்க பீஸை கட் பண்ணி விட்டுட்டு ஸ்ட்ரைட்டாகவே வந்து கொண்டு போய் இப்போ இந்த இடத்துல ஒரு தையல் ஸ்ட்ரைட்டாக வந்து இது வச்சு முடிச்சாச்சு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லேஸ் வைக்கணும். அடுத்தது கொக்கி பீஸ் மடிச்சிக்கங்க. இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு வெளிப்பக்கமாக கொக்கி பீஸை வந்து வெளிப்பக்கமாக வச்சு தைக்கணும். ஐ கட்டுற பீஸ் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறம் வெளிப்பக்கமாக வச்சு தைக்கணும். தைச்சி முடிச்சாச்சு. கரெக்டாக இது ஃபுல்லாகவே வந்து மடிச்சிடணும்.
தச்சு முடிச்சாச்சு. அடுத்தது இந்த இடத்துல இப்படி வச்சு நீட்டாக ஒரு தையல் போட்டுக்கலாம். அதுக்கு ஆப்போசிட்டில் இதை தச்சு முடிச்சாச்சு. ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா தச்சு முடிச்சாச்சு. கொக்கி போட்டால் கரெக்டாக அப்படி இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேஸ் வந்து வைக்க போகிறோம். நம்ம கைக்கு வச்ச லேஸை இதில் வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். இப்படியே வச்சுட்டு ஒரு தையல் ரெண்டு பக்கமும் தச்சு முடிச்சாச்சு. முன்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷேப் வந்து வளைச்சோம் அப்படின்னா இது லைட்டாக தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து ஸ்ட்ரைட்டாகவே வந்து தையல் போட்டுக்கிறேன். இது வரைக்கும் தையல் போட்டால் போதும். மீதியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஸ்ட்ரைட்டாகவே வந்து தைச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இப்படி வச்சுருக்குங்க. இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு மட்டும் அரை இன்ச்சு மட்டும் விட்டுட்டு அதுமாதிரி நம்ம இங்கே மடிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இங்கேயும் வந்து கரெக்டாக இருக்கணும். அரை இன்ச்சில் நல்லா கெட்டியாக தையல் போட்டுக்குங்க. இன்னொரு பகுதியும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் தச்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெளிப்பக்கத்தில் வச்சுக்கிட்டு ப்ளவுஸு கையை எடுத்து இந்த ரெண்டாக மடித்து இந்த இடத்துல ஒரு அர்க்கட் பண்ணிவிடுங்க. அர்க்கட் பண்ணிவிட்டு இதுவும் வெளிப்பக்கமாக இருக்கணும், இதுவும் வெளிப்பக்கமாக இருக்கணும். இப்போ கரெக்டாக அந்த அறுக்கிற இடத்துல இப்படி வச்சுட்டு இப்படி ஒரு தையல் ஃபுல்லாக வந்து போட்டுக்கலாம். இந்த தையல் போடக்குள்ள இந்த வளைவுக்கு தகுந்த மாதிரி இந்த துணியை வந்து கரெக்டாக அப்படி எடுத்து வளைக்கணும். இந்த மாதிரி வளைச்சி வளைச்சி கொண்டு வாங்க. ரெண்டு தையல், ஒரு தையல் போட்டு முடிச்சுட்டு எங்கேயாவது துணி மாட்டிருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தையல் வந்து போட்டுக்கணும். மணி நேரம் தைச்ச நூலே இல்லை. ஒரு தையல் போட்டு முடிச்சிட்டேன். இன்னொரு தையலை இதிலே வந்து போட்டுக்கலாம்.
ரெண்டு கையுமே வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். முன்பகுதியில் இப்படி வச்சுட்டு இடுப்பு சுற்று ரெண்டாக பிரித்தது. இடுப்பு சுற்று ரெண்டாக பிரித்தது பதிமூணு இன்ச்சு இருக்குது. அந்த பதிமூணு இன்ச்சை நடு சென்டரில் இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கணும். மார்க் பண்ணி எடுத்தாச்சு. ரெண்டாக போட்டு கைப்பிடிப்பு வந்து அஞ்சு. நம்ம சைடில் ஜாயின் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஏழு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். கை ஆம்கோல் வந்து பார்த்திங்கன்னா ஏழரை இன்ச்சு, கைப்பிடிப்பு அஞ்சு. ஸோ நேராக ஒரு தையல். ரெண்டு சைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா தச்சு முடிச்சாச்சு. நாட் வந்து நம்ம வைக்கிறதுக்கு இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் மடிச்சுக்குங்க. இப்படி வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி இன்னொரு நாட்டும் தைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஷோல்டர்லேருந்து ஒரு மூன்றரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கெட்டியாக கெட்டி தையல் வந்து போட்டுக்கலாம். அதே மாதிரி ஆப்போசிட்டில் அந்த மூன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு நாட் வச்சு தைச்சிருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து தச்சு முடிச்சாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பேக் சைடு. இது இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ப்ளவுஸ் தான் இது. ஆனால் இது வந்து பா கழுத்தில் அப்படியே டிசைன், ஆனால் சேம் வந்து டிசைன் தான். சேம் வந்து பேக் சைடு கொக்கி தான் இது. இது இப்படி வச்சாச்சு. திருப்ப முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா தச்சு முடிச்சாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.